நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றப்ப என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய லக்ன பொருத்தம். பொதுவாகவே நம்ம ராசி பொருத்தம் பார்க்குறோம். மேஷ ராசிக்கு சிம்ம ராசி பொருத்தமாக இருக்கும், மேஷ ராசிக்கு துலா ராசி நன்று நல்ல பொருத்தமான ராசியாக இருக்கும் அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் ராசி பொருத்தம் என்று சொல்லப்பட்டாலும் கூட லக்ன பொருத்தம் என்பது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நட்பை குறிக்கக்கூடிய அமைப்புங்க. அப்போ அந்த லக்ன பொருத்தத்திலையும் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது லக்ன பொருத்தத்திலையும் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். அப்போ அந்த லக்னம் எது போன்ற லக்னங்களாக நம்ம தேர்ந்தெடுக்கணும், ஒருவருடைய லக்னங்களுக்கு எது போன்ற லக்னங்களை எடுத்தால் அந்த அமைப்பானது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் எந்த லக்னத்தை சூஸ் பண்ணலாம். இப்போ ராசி சமமான வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கோம். ராசி பொருத்தம் அதுமாரி வீடியோக்கள் போட்டிருக்கோம். லக்ன பொருத்தத்தில் எந்த மாதிரியான லக்னத்தை சூஸ் பண்ணலாம், அல்லது இதற்கு நிபந்தனைகள் உட்பட்டு சில லக்னங்களை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப பொதுவாகவே பகை கிரகங்களுடைய லக்னங்களை நம்ம தவிர்க்கிறது நல்லது. பகை கிரகம் ஓரளவுக்கு நட்பு சமம் என்ற நிலையில் இருந்தால் கூட எடுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பகை கிரகங்களுடைய பகை மற்றும் பாதகாதிபதி இது போன்ற லக்னங்களை பெரும்பாலும் தவிர்ப்பதே சிறந்தது. இப்போ உதாரணத்திற்கு மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு பகை லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த லக்னம் வந்துடும் அப்படின்னா கன்னி மற்றும் மிதுனம். ஏன்னா செவ்வாய்க்கு புதன் வந்து எதிரி, செவ்வாய்க்கு புதனுக்கு எந்த நிலையிலுமே ஆகாது. அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன லக்னமோ கன்னி லக்னமோ தவிர்ப்பதே நல்லது.
மேஷ லக்னத்திற்கு எட்டாவது லக்னமாக வந்தாலும் விருச்சிக லக்னம் வந்தாலும் அதிபதிகள் ஒரே ஆள் செவ்வாயா இருக்கிறனால நம்ம சூஸ் பண்ணலாம். ஆனால் செவ்வாய்க்கு புதன் சார்ந்த லக்னங்களை சூஸ் பண்ணுவது சிறந்தது அல்ல. அப்போ பகை லக்னம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் மற்றும் கன்னி இது போன்ற லக்னங்களை பெரும்பாலும் தவிர்ப்பதே சிறந்தது. அதே போல பாதகாதிபதி அப்படின்னா மேஷ லக்னத்திற்கு பாதகாதிபதி அப்படிங்கிறது பதினொன்றாம் வீடான கும்பம் வரும். சரலக்னத்திற்கு பதினொன்றாம் வீடு. அப்போ மேஷ லக்னத்திற்கு கும்ப லக்னத்தை சூஸ் பண்ணாமல் தவிர்ப்பது சிறந்ததுங்க. மேஷ லக்னத்துக்கு கும்ப லக்னத்தை எடுக்கக்கூடாது. சில நிபந்தனைகள் உட்பட்டு அந்த லக்னத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் வேணா சூஸ் பண்ணலாம். ஆனால் பெரும்பாலும் அதை தவிர்ப்பதே நல்லது. மேஷ லக்னத்திற்கு கும்ப லக்னம். அதே போல ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு எந்த நிலையிலும் பகை கிரகம் என்று சொல்லும்போது ரிஷப லக்னத்துடைய அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிரன். அப்போ அதற்கு பகை வராக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா குரு பகவான். அப்ப எந்த குருவோட லக்னம் எதையுமே நம்ம வந்து சுக்கிரன் லக்னங்களோட பொருத்தக்கூடாது. ரிஷப லக்னத்திற்கு தனுசு மற்றும் மீனம் இது போன்ற லக்னங்களை தவிர்ப்பதே நல்லது. தனுசு லக்னம் மற்றும் மீன லக்னம். ரிஷப லக்னத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லும்போது எந்த வீடு வரும் அப்படின்னா ஒன்பதாவது வீடு அப்படிங்கிற மகர வீடு வரும். இது லக்ன பொருத்தத்தை நம்ம சொல்றோம். அப்ப ரிஷப லக்னங்களுக்கு மகர லக்னத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அது பாதகாதிபதி லக்னமாக வருகின்றது. அதுக்கடுத்து நீங்க பார்க்கும்போது மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாயின் லக்னங்களை தவிர்ப்பதே நல்லது. செவ்வாயினுடைய லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயின் லக்னம் என்னென்ன? விருச்சக லக்னம் மற்றும் மேஷ லக்னம். அப்ப மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சகம் மற்றும் மேஷ லக்னத்தை தவிர்ப்பதே சிறந்தது. மிதுன லக்னத்திற்கு பாதகாதிபதி லக்னமாக வருவது எது அப்படின்னா ஏழாவது மிதுன லக்னத்திற்கு ஏழாவது லக்னம் என்று சொல்லக்கூடிய தனுசு லக்னம். அப்ப மிதுன லக்னத்திற்கு தனுசு லக்னத்தை தவிர்ப்பதே சிறந்தது. அதே போல கடக லக்னம். கடக லக்னத்திற்கு எந்த நிலையிலும் கடுமையான பகை கிரகமாக வரக்கூடிய கிரகம் எதுனா சனி. ஏன்னா கடக லக்னத்திற்கு அதிபதி சந்திரன், சந்திரனுக்கு சனி ஆகாது என்ற அடிப்படையில் கடக லக்னத்திற்கு மகர மற்றும் கும்ப லக்னம் இரண்டு லக்னங்களுமே தவிர்ப்பது சிறந்தது. கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன், சந்திரனுக்கு சுக்கிரன் பகைவர் தான், சூரியனுக்கு சுக்கிரன் பகைவர் தான். அப்ப அது போன்ற அமைப்புல கடக லக்னத்திற்கு ரிஷப லக்னத்தை மற்றும் துலாம் லக்னத்தை தேர்ந்தெடுக்காமல் இருப்பது சிறந்ததுங்க. இப்ப இது போன்ற லக்னங்களை நம்ம தவிர்க்கலாம். அதற்கு அடுத்தது பார்க்கும்போது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு பகை லக்னம் என்று சொல்லும்போது சனியுடைய லக்னங்கள் தான் மகர மற்றும் கும்பம். இந்த இரண்டு லக்னங்களையும் பெரும்பாலும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு தவிர்ப்பதே சிறந்தது என்று சொல்லலாங்க. அதே போல சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி லக்னம் அப்படின்னு சொல்லும்போது ஒன்பதாம் இடம் என்கின்ற மேஷம். இப்போ சிம்ம லக்னத்திற்கு நண்பராக இருந்தாலும் சூரியன் செவ்வாய் நண்பர் தான், ஆனால் பாதகாதிபதி என்ற அடிப்படையில் அந்த லக்னத்தை தவிர்ப்பதே சிறந்ததுங்க. கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன். அப்போ எப்போதுமே செவ்வாய் புதனுக்கு பகைவராக வருகின்றார் என்ற அடிப்படையில் விருச்சக லக்னம் மற்றும் மேஷ லக்னத்தை தவிர்ப்பதே சிறந்தது. கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சகம் மற்றும் மேஷம் இந்த இரண்டு லக்னங்களுக்கு பெரும்பாலும் தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல பாதகாதிபதி லக்னம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது லக்னம் மீன லக்னம், கன்னி லக்னத்திற்கு மீன லக்னத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு துலாம் லக்னத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான். சுக்கிரனுக்கு குரு என்றுமே ஆகாது. அந்த அமைப்புல தனுசு மற்றும் மீன லக்னத்தை துலாம் லக்னத்தோடு இணைக்காமல் இருப்பதே சிறந்தது. துலாம் லக்னத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லும்போது பதினொன்றாவது வீடான சிம்ம வீடு வரும். அப்ப துலாம் லக்னத்திற்கு சிம்ம லக்னத்தை பொருத்தாமல் தவிர்ப்பதே சிறந்தது. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு புதனுடைய லக்னங்கள் பொருந்தாது. அப்ப மிதுனம் மற்றும் கன்னி. விருச்சக லக்னத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். அப்ப புதனுடைய லக்னம் சொல்லக்கூடிய மிதுன லக்னம் மற்றும் கன்னி லக்னத்தை விருச்சக லக்னக்காரர்களுக்கு பொருத்தாமல் இருப்பதே சிறந்தது. விருச்சக லக்னத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லும்போது ஒன்பதாம் இடம் என்கின்ற கடக லக்னம் வரும். அப்ப கடக லக்னத்தை விருச்சக லக்னத்தோடு இணைக்காமல் இருப்பது சிறந்தது. தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு சுக்கிரனுடைய லக்னங்கள் சுக்கிரனுடைய லக்னங்கள் பொருந்தாத லக்னங்களாக வரும். இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷபம் மற்றும் துலாம் இந்த லக்னத்தை பொருத்தாமல் இருப்பதே சிறந்தது. தனுசு லக்னத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லும்போது ஏழாம் இடம் என்கின்ற மிதுன லக்னம் வரும். அப்போ தனுசு லக்னத்திற்கு மிதுன லக்னத்தை பொருத்தாமல் இருப்பதே சிறந்தது. அதே போல மகர லக்னம். மகர லக்னத்திற்கு அதிபதி சனி. அது அந்த சனிக்கு எப்போதுமே சந்திரன் மற்றும் சூரியன் பகைவராக வருகின்றார். அப்படிங்கிறப்ப மகர லக்னத்திற்கு கடக லக்னம், சிம்ம லக்னம் இது போன்ற லக்னங்களை பொருத்தாமல் இருப்பது சிறந்தது.
அதற்கு அடுத்தது பார்க்கும்போது மகர லக்னத்திற்கு பாதகாதிபதி லக்னம் என்று சொல்லும்போது விருச்சக லக்னம் வரும். மகர லக்னத்திற்கு விருச்சக லக்னத்தை பொருத்தாமல் இருப்பது சிறந்தது. அதே போல கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு அதிபதி சனி. சனிக்கு சந்திரன் சூரியன் பகைவர் அடிப்படையில் கும்பலக்னத்திற்கு கடக சிம்ம லக்னங்களை தவிர்ப்பதே நல்லது. கும்பலக்னத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னம் துலாம் லக்னம். இப்போ துலாம் லக்னத்தை கும்பலக்னத்தோடு இணைக்காமல் இருப்பது நல்லதுங்க. அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் எப்போதும் எதிரான கிரகம் என்ற அடிப்படையில் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷப லக்னம் மற்றும் துலாம் லக்னத்தை தவிர்ப்பதே சிறந்ததுங்க. மீன லக்னத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லும்போது ஏழாம் இடம் என்கின்ற கன்னி வீடு. அப்போ அந்த மீன லக்னத்திற்கு கன்னி லக்னத்தை பொருத்தாமல் தவிர்ப்பது சிறந்ததுங்க. இது லக்ன பொருத்தம். ராசி பொருத்தம் பார்க்கக்கூடிய அதே வேளையில் லக்ன பொருத்தத்தையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மற்ற அமைப்பு திருமண பொருத்தத்தில் பெரும்பாலும் ஜாதக பொருத்தம் என்கின்ற ஜாதக அனுகூல பொருத்தம், கட்ட பொருத்தம் தான் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். நட்சத்திர பொருத்தங்களில் பலன் இல்லை. அதே நேரத்தில் லக்ன பொருத்தம் மற்றும் ராசி பொருத்தம் நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். திருமண பொருத்தம் சார்ந்த நிறைய வீடியோக்கள் இருக்கும், அதை பாருங்கள், ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் நிலைச்சரில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.